ஆத்தூர் அருகே மல்லியக்கரை அரசு பள்ளியில் பயில்கின்ற பட்டியல் சமுதாயத்தைச் சார்ந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமையை ஏற்படுத்தியதை கண்டித்தும் தக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி சேலம் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சண்முகநாதன் தலைமையில் ஆத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வாழப்பாடியில் எட்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஈரடுக்கு பஸ் நிலையத்தை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேரு ஆகியோர் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தாதகாப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மீனா. இவர் வழி வாய்க்கால் கோவில் அருகே சந்து கடை மூலமாக மதுப்பாட்டில் விற்பனை செய்து வந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அவரது வீட்டுக்கு சென்ற போலீசார் சோதனை நடத்தியதில் வீட்டில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று மதுபாட்டில்களை வைத்திருந்தது தெரிய வந்தது. மதுபாட்டில்களை பறிமுதல் செய்த போலீசார் மீனாவையும் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சேலம் அரசு கலைக்கல்லூரி முன்பு ஏபிவிபியின் சேலம் கிளை மாணவர்களின் சார்பாக வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் பணிபுரியும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி தலைமையில் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் மாவட்ட திட்ட அலுவலர் சுகந்தி உட்பட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணியாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஒரு லட்சத்து பதினேழு ஆயிரம் குழந்தைகளுக்கு முட்டையுடன் கூடிய சத்துணவு மற்றும் சத்து மாவு வழங்கப்பட்டு வருவதாக ஆட்சியர் தெரிவித்துள்ளார். குழந்தைகள், வளரும் பெண்கள், வளரின பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதான முதியோர் ஆகியோருக்கு வழங்கப்படும் நல உதவிகள் முறையாக பயனாளிகளுக்கு சென்றடைகிறதா என்பது குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் மாவட்ட அளவிலான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முதல்வர் தேர்தலில் அறிவித்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் வருவாய்த்துறை அலுவலர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் சேலத்தில் நடைபெறுகிறது. இதில் மத்திய அரசால் தமிழக மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் குறித்து பேராசிரியர் ராம சீனிவாசன் பேச உள்ளார். இந்த கூட்டம் பிப்ரவரி பதினேழாம் தேதி மாலை தாதகாப்பட்டி கேட் மைதானத்தில் நடைபெறுகிறது. ஓமலூர் பேருந்து நிலைய பகுதியில் தினசரி காய்கறி கடைக்காரர்களின் ஆக்கிரமிப்பால் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் நுழைவதற்கு சிரமமாக உள்ளது.
பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பேருந்தில் ஏறுவதற்கு சிரமப்படுகின்றனர். பலமுறை புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுகவின் சேலம் மத்திய மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் திமுக கொடியை ஏற்றியும் பொதுக்கூட்டங்கள் நடத்தியும் நலத்திட்டங்கள் வழங்கியும் மருத்துவ முகாம்கள் மரக்கன்றுகள் நட்டும் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை கொண்டாடுவது என மத்திய மாவட்ட திமுக பொது உறுப்பினர் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நிதியமைச்சராக இருந்து கொடுக்குறார்.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்.
அதுல அதுலதான் டிஜிட்டல் இந்தியா திட்டம் அனௌன்ஸ் ஆகுது. இன்னைக்கு அது காய்கறி கூட கியூஆர் கோடை வச்சுட்டு தூக்கி திருக்கிட்டு இருக்கிறோம்.
அந்த திட்டத்தை முழுவதுமாக பயன்படுத்தியது தமிழகம் மட்டும்தான் என பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் தெரிவித்தார்.
நீ அதிகமா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணது தமிழ்நாடு, அதனால பயனடைஞ்சது தமிழ்நாடு, அதனால அதன் மூலமாக வளர்ச்சி அடைந்தது தமிழ்நாடு. ஆக அன்னைக்கு தமிழ்நாட்டுக்காக அவர் கொண்டாடல, தேசத்துக்கு. எது எது மத்திய அரசினுடைய திட்டங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணி வேலை பார்த்தாங்களோ மிக குறுகிய காலத்தில் வளர்ச்சி பெற்றது. இந்த டிஃபென்ஸ் காரிடார் போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்திக்கிட்ட காரணம் உத்தரப்பிரதேசம். நீங்க
காஷ்மீரில் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக சேலம் ஸ்ரீ கணேஷ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மரக்கன்றுகளை நட்டு இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். மக்கள் தேசம் கட்சியின் சேலம் கிளையின் சார்பில் மாநகர காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கோட்டை மைதானத்தில் இன்று நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சேலம் மாநகரில் சட்ட விரோதமாக மதுவிற்பனை, மணல் கடத்தல், லாட்டரி, கஞ்சா உள்ளிட்ட அனைத்து சமூக விரோத செயல்களும் நடைபெறுவதாகவும் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடைபெறுவதாகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஆத்தூர் அருகே மல்லியக்கரை அரசு பள்ளி மாணவி மீதான பாலியல் தொல்லை குற்றச்செயலுக்கு கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் சேலம் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவியிடம் உரிய நடவடிக்கை எடுக்க மனு அளித்தனர். சேலம் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மத்திய அரசு விவசாய திட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் தொழிலாளர்களுக்கு எதிராக நடைபெறும் மத்திய அரசு விரோத போக்கை கைவிடக் கூறியும் இருசக்கர வாகன பிரச்சார பேரணி இன்று நடைபெற்றது. ஐந்து ரோடு பகுதியில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணி மாநகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பழைய பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்றது.